வணக்கம், இது உங்க வெப்துனியா திரைவிமர்சனம். இந்த வாரம் நம்ம பார்க்க போற படம் சிவகார்த்திகேயன் கீர்த்தி சுரேஷ் நடிப்பில் வெளிவந்திருக்கும் ரெமோ. tamil cinema வில் வளர்ந்து வரும் இளம் ஹீரோக்களில் சிவகார்த்திகேயன் முதல் முறையாக பெண் வேடமிட்டு நடித்திருக்கும் படம் ரெமோ. தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்து வரும் சிவகார்த்திகேயன் மீது வர வர எதிர்பார்ப்புகள் அதிகரித்தே வருகிறது. அதே போல அவரது மார்க்கெட்டும் அதிகரித்துள்ளது. படத்திற்கு கொடுக்கப்பட்ட ப்ரமோஷன் மற்றும் சிவா கீர்த்தி சுரேஷ் ஜோடி மீதான ஈர்ப்பு, நர்ஸ் வேடத்தில் வரும் கதாபாத்திரத்தால் இந்த படம் மீது ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் இருந்தன. ரசிகர்களின் எதிர்பார்ப்பை இந்த படம் பூர்த்தி செய்ததா என்பதை பார்ப்போம். ரெமோ படத்தின் ட்ரெய்லரே படத்தின் கதையை சொல்லிவிடும். நடிப்பின் மீது அதிக ஆசை கொண்ட சிவா சூப்பர் ஸ்டார் போல ஒரு பெரிய நடிகராக வேண்டும் என்ற கனவுடன் இயக்குனர் KS ரவிக்குமாரை சந்திக்கிறார். ஆனால் தான் தற்போது எடுக்க போகும் படம் பெண் வேடமிட்டு ஹீரோவை மையமாக வைத்தது என அவர் கூறுகிறார். இயக்குனரை கவர அவர் சொன்ன பெண் வேடமிட்டு வரும்பொழுது கீர்த்தி சுரேஷை பார்த்து அவர் மீது காதல் வயப்படுகிறார் சிவா. கீர்த்தி சுரேஷுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டு விட்டது. அவரை காதலில் விழ வைத்து ஒன்று சேர வேண்டும் என்று தனது பாதையை மாற்றுகிறார் சிவா. அதற்காக கீர்த்தி சுரேஷ் டாக்டராக பணிபுரியும் மருத்துவமனையில் நர்ஸாக வேலைக்கு சேர்கிறார். சிவா பெண்தான் என நம்பி அவரிடம் நெருங்கி பழகும் கீர்த்தி அவர் மீது காதலில் விழுகிறாரா, இருவரும் ஒன்று சேர்கிறார்களா, சிவாவின் சினிமா கனவு என்ன ஆனது என்பதே படத்தின் மீதி கதை. சிவகார்த்திகேயன் இந்த படத்தின் மூலம் அடுத்த லெவலுக்கு சென்றிருக்கிறார். கீர்த்தி சுரேஷ் சிவகார்த்திகேயன் ஜோடி பொருத்தம் மிகவும் அழகாக இருக்கிறது. இருவருக்கும் இருக்கும் அந்த கெமிஸ்ட்ரி படம் முழுவதும் பயணிக்கிறது. பெண் வேடத்திலும் ஆண் வேடத்திலும் சிவகார்த்திகேயன் அழகில் மிரட்டுகிறார். நர்ஸ் வேடத்தில் இருக்கும்போது வரும் சண்டை காட்சிகள் சிறப்பாக உள்ளது. தற்போதைய ட்ரெண்டுக்கு ஏற்றவாறு படத்தில் வரும் வசனங்கள் ரசிக்க வைக்கிறது. sathish இன் கவுண்டர்கள் சிரிக்க வைக்கிறது. சிவகார்த்திகேயனின் கடந்த படங்களைப் போல இல்லாமல் காமெடி, நடிப்பு என கலந்து கட்டி நடித்திருக்கிறார். நடிப்பதற்கு நல்ல படமாக கீர்த்திக்கு ரெமோ அமைந்துள்ளது. கிடைத்த வாய்ப்பை கீர்த்தி நன்றாகவே பயன்படுத்தியிருக்கிறார். படத்தில் லாஜிக் சில இடங்களில் இடிக்கிறது, சில இடங்களில் திரைக்கதை சொதப்பினாலும் சிவகார்த்திகேயன் அந்த குறையை போக்குகிறார். சிவகார்த்திகேயன் கீர்த்தி சுரேஷ் ஜோடியை திரையில் இவ்வளவு அழகாக காட்டி ரசிக்க வைத்திருக்கும் ஒளிப்பதிவாளர் PC ஸ்ரீராம் தான் இந்த படத்தின் நிஜ ஹீரோ. படத்தின் ஒவ்வொரு பிரேமும் செதுக்கப்பட்டிருக்கிறது. சிறிதும் சொதப்பல் இல்லாமல் தன்னிடம் உள்ள மொத்த திறமையும் இதில் பயன்படுத்தியிருக்கிறார் ஒளிப்பதிவாளர் PC ஸ்ரீராம். பாடல்களின் இசையில் சொதப்பினாலும் பின்னணி இசையில் மிரட்டியிருக்கிறார் Anirudh. இவை எல்லாவற்றையும் சிறப்பாக அமைத்து ரசிக்கும்படியான போரடிக்காத குடும்பத்துடன் பார்க்கக்கூடிய ஒரு அருமையான திரைப்படத்தை தந்திருக்கிறார் அறிமுக இயக்குனர் பாக்யராஜ் கண்ணன். மொத்தத்தில் ரெமோ ரசிகர்களின் கொண்டாட்டம். மற்றொரு திரைப்படத்தின் விமர்சனத்தில் உங்களை சந்திக்கிறோம்.
மேலும் சினிமா செய்திகளுக்கும் டெய்லி செய்திகளுக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.